வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சரி, ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏப்ரல் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஏப்ரல் 3ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் 14ஆம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேச ராசிக்கு வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார். ரெண்டே கிரகங்கள் தான் வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகுது. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து அதே ராசியில் தான் வந்து இருக்கும். சரி, இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பில் வந்து கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்குது. இருக்கிற 12 ராசிகள்லேயே வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 11ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 5 கிரகங்கள், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பை தான் வந்து கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல எந்த ஒரு பாவ கிரகம் இருந்தாலுமே வந்து அது யோகத்தை கொடுக்கணுங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் 5 கிரகங்களும் வந்து 11ஆம் இடத்துல வந்து ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு நல்ல மன மகிழ்ச்சி வந்து கொடுக்கும். எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு முழு திருப்தி வந்து கொடுக்கும். திருப்தி அப்படிங்கிறது வந்து 11ஆம் இடம் தான். அப்போ அந்த செயல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு திருப்தியாக வந்து முடியும், அதில் எந்த ஒரு குறையும் இருக்காது. அதையும் மீறி ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது கட்டாயம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் பார்க்கும்போது அது தெரியும். ஆனால் ராசியை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு வந்து இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து இருக்கிறார். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும்போது நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி லாபாதிபதியாக இருந்தாலுமே குரு பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது நல்ல ஒரு மனமாற்றம் வந்து ஏற்படும். அடுத்தவங்களை வந்து நேசிப்பீங்க, பிறருக்கு வந்து நல்ல ஆலோசனைகளை கொடுக்கறது, பிற உயிர்களை வந்து நேசிக்கிறது, ஒரு பெரியவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கறது, ஒரு ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவான் வரும்போது மனிதநேயம் வந்து அதிகமாக வந்து செயல்படும். அதுக்கப்புறம் வந்து 1ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால எதை தொட்டாலுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும், ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார லாபங்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து புதனுடைய துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஜோதிடத்துறை ஆகட்டும், மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்க, அவங்க கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்க, செல்போன் கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக இருக்குது. அதில் நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். ஏன்னா தனாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ நான்காம் அதிபதி சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து தன்னுடைய ஆதிபத்தியத்தின் விஷயமா வந்து லாபத்தை கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சில பேர் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவாங்க. வண்டி பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறது, அப்புறம் வந்து வீடு மாற்றோன்னு நினச்சிவங்க நல்ல ஒரு வீடு வந்து அமையும். அப்புறம் கல்வியில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுப்பாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து உறவினர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ராகு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டு வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் வந்து அந்நிய மொழி, அந்நிய இனத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா ராகுங்கிறது வேற்று மொழி பேசுகிறவங்களுடைய தொடர்பு மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். அப்புறம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு நடக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ராஜ யோகாதிபதி தான் சனி பகவான். அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல லாபங்கள், புகழ் கிடைக்கிறது, லாபம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த வேலையின் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் நடக்கிறது, மேல் அதிகாரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தொடங்கலாம் கட்டாயம். லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்தி நடக்குதாங்கிறத வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ராசி ரீதியாக வந்து சனி பகவான் வந்து நல்ல ஒரு யோகமான அமைப்பில் இருக்கிறதுனால நல்லா ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. 9ஆம் அதிபதி அவரே இருக்கிறதுனால தந்தை, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்து, சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை, நல்லா இருக்குது. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து 5ஆம் வீட்டை பார்வை செய்கிறதுனால 5ஆம் இடம் தான் வந்து குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை, இதெல்லாமே வந்து 5ஆம் இடத்துல தான் இருக்குது. மன மகிழ்ச்சியும் வந்து இருக்குது. அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்திர பாக்கியம் ஏற்படுறது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது, ஒரு நல்ல மன மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். சொத்துக்கள் வர்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இழுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அந்த சொத்துக்கள் வந்து உங்கள் பேருக்கு வந்து வந்துடும். ஏப்ரல் மாதத்தை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய 5 9ஆம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை 2 6 10ங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை 6 8 12ஆம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.